அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்மணி நாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றிய பத்து முக்கிய விஷயங்கள். பிறப்பு. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சவுதி அரேபியாவிலுள்ள மக்கா நகரில் கிபி ஐநூற்றி எழுபதாம் ஆண்டு பிறந்தார்கள். பெற்றோர்: தந்தை அப்துல்லா, தாய் ஆமினா. இவர் பிறப்பதற்கு முன்பே தந்தை இறந்துவிட்டார். ஆரம்ப வாழ்க்கை. அனாதையாக பிறந்தாலும் மிக நேர்மையானவர் என்ற அர்த்தத்தில் அல் அமீன் என்றும், உண்மை பேசுபவர் என்ற பொருளில் அஸ்-சாதிக் என்றும் மக்களால் அழைக்கப்பட்டார். திருமணம். இருபத்து ஐந்து வயதில் நாற்பது வயதுடைய கதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் புரிந்தார்கள். திருத்தூது. நாற்பதாவது வயதில் மக்காவிலுள்ள ஹிரா குகையில் தியானம் செய்தபோது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ற வானவர் மூலம் அல்லாஹ்விடமிருந்து முதன் முதலில் குரான் வசனங்கள் அருளப்பட்டன. இறை தூதர் கொள்கை. அல்லாஹ் ஒருவனே, அவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதே இவரின் அடிப்படை கொள்கை. தௌஹீத். பண்புகள். மிக சிறந்த ஒழுக்கம், பொறுமை, ஏழைகளிடம் அன்பு, பெண்களின் உரிமைகளை மதித்தல், அண்டை வீட்டாருடன் இணக்கம் போன்ற பண்புகளுக்கு முன்மாதிரியாக திகழ்ந்தார். மதீனா பயணம், ஹிஜ்ரத். மக்காவில் உள்ளவர்களின் கொடுமை தாங்க முடியாமல் மக்காவிலிருந்து மதீனா நகருக்கு புலம்பெயர்ந்தார். அறுநூற்று இருபத்தி இரண்டு கிபி. ஆட்சி மற்றும் சமூக மாற்றம். மதீனாவில் ஒரு முன்மாதிரி சமூகத்தை உருவாக்கி பல இனத்தவர்களை ஒன்றிணைத்து நீதியான ஆட்சியை நிலைநாட்டினார். மறைவு. அறுபத்து மூன்று வயதில் மதீனாவில் காலமானார். அவர் கூறிய பொன்மொழிகள் மற்றும் வாழ்வியல் நடைமுறைகள் முஸ்லிம்களுக்கு வழிகாட்டியாக உள்ளன. குறிப்பு: கண்மணி நாயகம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாசத்தோடு அழைக்கும் சொல்லாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.